கிறிஸ்து இயேசுவில் அன்புமிகு சகோதர சகோதரிகளே, அன்னையாம் கன்னிமரியாளின் அன்பு பக்தர்களே, இன்றைய நாளின் மைய சிந்தனையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது அன்னையாம் கன்னிமரியாள் அரவணைக்கும் அன்னையாக திகழ்கிறாள் என்பதுதான். இந்த மைய சிந்தனைக்கு மிக சிறந்ததொரு முன் உதாரணம் யாராக இருக்க முடியும் என்றால் கண்டிப்பாக இங்கு குழுமி இருக்கக்கூடிய நீங்கள்தான். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் இறைவனது அன்பை உணர்ந்து அன்னையாம் கன்னி மரியாள் வழியாக ஆண்டவர் செய்து வரக்கூடிய அரும்பெரும் செயல்களை எல்லாம் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி கூற இங்கு மனமுவந்து எல்லா விதமான வேலைகளையும் எல்லா விதமான பணிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கு வந்து அமர்ந்திருக்கிறோம் என்றால் அன்னையாம் கன்னிமரியாள் என்னை அரவணைக்கின்றாள், அன்னையாம் கன்னிமரியாள் என்னை அரவணைத்து என்னை ஆறுதல் படுத்துகின்றார் என்ற இந்த ஒரே ஒரு காரணமாகத்தான் இருக்க முடியும். ஆகவே அன்னையாம் கன்னிமரியாள் அரவணைக்கும் அன்னை என்பதை நீங்கள் தான் இன்றைய நாளிலே மெய்ப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையாம் கன்னிமரியாளின் அன்பு பக்தர்களே, ஒரு பாடல் இருக்கின்றது அல்லது ஒரு பழமொழி இருக்கிறது, அடிக்கிற கைதான் அணைக்கும் என்று கூறுவார்கள். அடிக்கிற கை அணைக்கும், அரவணைக்கும் அல்லது அணைக்கும் கை ஆறுதல் தரும். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்த்தோம் என்றால் அடித்தால் அல்லது அரவணைத்தால் அந்த கைக்கு என்ன போடப்படும் என்றால் விலங்கு தான் போடப்படும். உடனடியாக அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவர்கள் மீது வைக்கப்படும், அவர்கள் சிறைபிடிக்கப்படுவார்கள். ஆகவே அடிப்பதும் சரி இன்றைய காலகட்டத்திலே அல்லது அரவணைப்பதும் சரி மிகப்பெரிய ஒரு குற்றமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் இன்றைய காலகட்டத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழக்கூடிய நாம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையாம் கன்னிமரியாள் நம்மை எவ்வாறு அரவணைத்தாள் என்பதை காட்டிலும் நமது இல்லங்களிலே நமது பெற்றோர்கள் நம்மை எவ்வாறு அரவணைத்தார்கள் என்பதை சற்று நான் நினைவு கூற இந்த நேரத்திலே நான் ஆசைப்படுகின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது எனது அன்னையும் சரி எனது தாயும் சரி எவ்வாறு என்னை அரவணைத்தார்கள், எந்தெந்த சூழலிலே என்னை அரவணைத்தார்கள் என்று பார்க்கின்ற போது எனக்கு நினைவு தெரிந்து நான் உடல்நலம் குன்றி இருந்தபோது எனது அன்னையும் சரி எனது தாயும் சரி என்னை தோள் மீது வாரி மார்போடு அணைத்துக் கொள்வார்கள். அந்த காலகட்டத்திலே நாம் பார்த்தோம் என்றால் நம் மீது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பிற்கு அளவே இருக்காது. சில நேரங்களிலே நமது உடல் கொதித்து கொண்டிருக்கும். அவ்வாறு கொதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உடலை அன்னையும் சரி தந்தையும் சரி தங்கள் மீது வாரி போட்டுக்கொண்டு அந்த அனலை அவர்கள் அல்லது அந்த கொதிப்பை அவர்கள் ஈடு செய்வார்கள், அதனை சரி செய்வார்கள். கொஞ்ச காலத்திலேயே பார்த்தோம் என்றால், கொஞ்ச நாளிலேயே பார்த்தோம் என்றால் அந்த குழந்தைக்கு உடல்நலம் சரியாகிவிடும். ஆனால் அந்த தாய்க்கோ தந்தைக்கோ உடல்நலம் குன்றிவிடும். அப்படி என்றால் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கு இருக்கக்கூடிய ஒரு உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மீது இருக்கக்கூடிய அந்த குறைபாட்டை, நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த உடல்நல குறைவை யார் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த அன்னையோ அல்லது அந்த தந்தையோ ஏற்றுக்கொள்கிறார் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இதை யாராலும் மறுக்க முடியாது. ஏனென்றால் அந்த குழந்தைக்கு அவ்வளவு ஜுரம் இருக்கின்ற அல்லது அவ்வளவு உடல்நலம் குறைவு பட்டு இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அன்னையோ தந்தையோ அனைத்து என்ன செய்கிறார் என்றால் அந்த நோய்களை எல்லாம் அவர் தாங்கிக் கொள்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே ஒரு தாயோ ஒரு தந்தையோ நம்மிலே இருக்கக்கூடிய குறைபாட்டை, நம்மிலே இருக்கக்கூடிய உடல்நல குறைவை அனைத்து ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அன்னையாம் கன்னிமரியாள் அதற்கு சிறந்ததொரு முன்னுதாரணம். அவரும் அவ்வாறு தான் செய்கின்றார். நாம் அவரது அடைக்கலம் நாடி வருகின்ற போது மன வேதனையோ அல்லது உடல் வேதனையோ அல்லது மற்ற எந்த விதமான வேதனைகளோ நம்மிலே இருக்கின்ற அந்த பட்சத்திலே நாம் அவரை நோக்கி வந்து மன்றாடுகின்ற போது இந்த இடத்திலே இருந்து காலங்காலமாக, நாட்களாக, பல நாட்களாக இருந்து அவரது அரவணைப்பிலே நம்மை நாம் ஒப்புக் கொடுக்கின்ற போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், நமது நோய்கள் அனைத்துமே போக்கப்படுகிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தான் பல நபர்கள் நமக்கு சாட்சியம் பகர்வார்கள். நான் இந்த ஆலயத்திலே போய் தங்கியிருந்தேன், இத்தனை நாட்களாக இருந்தேன், இத்தனை நாட்கள் கழித்து எனது உடல் நலம் தேறியது, அந்த நோய் எங்கே போனது என்றே கூட தெரியவில்லை என்று நிறைய பேர் சாட்சிகளாக இருக்கின்றார்கள், சான்று பகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக ஒரு அன்னையாக இருந்து தனது பிள்ளைகளின் உடல்நலை குறைவை அரவணைத்து எவ்வாறு தன் மீது ஒரு தாயானவள் ஒரு தந்தையானவள் சுமந்து கொள்கிறாளோ அதே போல அன்னையாம் கன்னிமரியாள் அவரிடம் நாம் பிள்ளைகளாக மாறி செல்கின்ற போது நம்மை அரவணைத்து நமது உடல்நல குறைகளை எல்லாம் போக்குகின்றார், நோய்களை எல்லாம் நீக்குகின்றார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாம் நிலையாக பார்க்கின்ற போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விடுமுறைக்கு வீட்டிற்கு செல்கின்ற போது ஒரு விதமான அரவணைப்பு கிடைக்கும். பள்ளிக்கூடங்களிலே நாம் படித்து கொண்டிருப்போம். சிறு பிள்ளையாக இருக்கின்ற போது பள்ளிக்கூடம், அந்த பள்ளி பரீட்சை முடிந்துவிட்டு வீட்டுக்கு செல்கின்ற போது அன்னையை அல்லது தந்தையை பார்த்த உடனே ஓடி செல்வோம். ஓடி செல்கின்ற போது அந்த அன்னையும் சரி அந்த தாயும் சரி அப்படியே இரு கரம் விரித்து அப்படியே தூக்கி சுத்துவார்கள், அரவணைத்து தூக்கி சுத்துவார்கள். அப்படி அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி என்பது அளவிட முடியாத ஒரு விதமான மகிழ்ச்சி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் பல நேரங்களிலே கடவுளது அன்பை விட்டு விலகி நின்று கொண்டிருக்கின்றோம், தூர இருக்கின்றோம். அவ்வாறு தூர இருக்கின்ற அந்த பட்சத்தில் அன்னையாம் கன்னி மரியாளை நோக்கி நாம் செல்கின்ற போது நம்மை வாரி அணைத்துக் கொள்கின்றார்.
நீங்களோ அல்லது நானோ அன்பு சகோதர சகோதரிகளை அன்னையாம் கன்னிமரியாளின் அன்பிலிருந்து விலகி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே அவரது அன்பை நாம் உணர்ந்து மனம் மாறி அல்லது அவரிடம் நாம் செல்வோம் என்ற அந்த ஒரு மன எண்ணத்திலே, எண்ண உணர்விலே அவரை நோக்கி வருகின்ற போது அவர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான செயல் எது என்றால் நம்மை வாரி அணைத்துக் கொள்கின்றார், நம்மை தூக்கி தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார். எப்படி ஒரு தாயானவள் தன் பிள்ளையை 2 நாள் கழித்து பார்க்கின்ற போது அந்த தாயானவள் அந்த தந்தையானவர் வாரி அணைத்து முத்தமிட்டு அவரை தூக்கி சுத்துகின்றாரோ, அதே போல அன்னையாம் கன்னிமரியாளும் இதிலே எந்த விதத்திலும் குறைவு வைக்காமல் நம்மை தூக்கி பிடித்து கரம் பிடித்து தூக்கி வைத்து நம்மை வழி நடத்துகின்றார், நமது குறைகளை நமது துன்பங்களை போக்குகின்றார் என்பது உண்மை. அதே போல ஒரு சில நேரங்களிலே அன்பு சகோதர சகோதரிகளே, யாரிடமாவது உதை வாங்கி அழுது கொண்டிருக்கின்ற போது, ஒருவேளை நண்பர்கள் சிறுவர்களோடு விளையாடி கொண்டிருக்கின்ற போது உதை வாங்குவதோ, அல்லது சைக்கிள் ஓட்டுகின்ற போது விழுது அழுது கொண்டு வருகின்ற போதோ, அல்லது மரத்திலே ஏறி பழம் பறிப்பதற்காக மரத்தில் ஏறுகின்ற போது விழுகின்ற போதோ, அல்லது அப்பாவோ அம்மாவோ அடிக்கின்ற போதோ, இந்த இடத்திலே ஒரு விதமான அரவணைப்பு நமக்கு கிடைக்கும். நாம் அழுது கொண்டே சென்றேன் என்றால் அன்பு சகோதர சகோதரர் உடனடியாக கூட்டி ஏன் அழற, யார் அடித்தா என்று கேட்பார்கள். ஒருவேளை சைக்கிளிலிருந்து விழுகின்ற போது என் தந்தை என்ன செய்திருக்கிறார் என்றால் ஒரு குச்சை எடுத்துக்கொள்வார். எடுத்துக்கொண்டு அந்த சைக்கிளை போய் அடிப்பார். என் பிள்ளை ஏன் தள்ளின, என் பிள்ளை ஏன் அடித்த என்று அந்த சைக்கிளை அடிக்கின்ற போது அந்த நேரத்தில் அன்பு சகோதர சகோதரிகளே ஒரு விதமான ஆறுதல் அந்த பிள்ளையானது பெறுவதை பார்க்கின்றோம். நானும் அந்த ஆறுதலை பெற்றேன். அத்தோடு மட்டும் இல்லாமல் அவர் தூக்கி வைத்து கொண்டு அந்த சைக்கிளை எந்தெந்த விதத்திலெல்லாம் கொடுமைப்படுத்தக்கூடிய விதத்திலே செயல்படுவாரோ, செயல்படுத்த முடியுமோ அந்தந்த விதத்திலெல்லாம் செயல்படுத்துவார்கள். அதே போல் அன்னையிடமிருந்து நான் உதவி வாங்கி கொண்டு தந்தையிடம் நான் சென்றேன் என்றால் உடனடியாக எனது அன்னையை அடிப்பது போல் ஒரு விதமான ஆக்ஷன் செய்வார், ஒரு விதமான ஆக்ஷன். அதே போல் அன்னையிடம் நான் அப்பாவிடம் உதவி வாங்கி அம்மாவிடம் செல்கின்ற போது அம்மாவும் அவ்வாறு செய்வார். ரெண்டு பேருமே உதைக்கின்றார்கள் என்றால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாத்தா பாட்டி இருப்பார்கள். தாத்தா பாட்டியிடம் செல்கின்ற போது அவர்கள் ஏதாவது ஒன்றை சொல்லி, நீ ஏன் செல்லண்டா, உன்னை அடித்து உன் கையை உடைச்சிடுறேன், அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டை விட்டு துரத்திடலாம் என்று அரவணைத்து கொண்டு சொல்வார்கள். இந்த இடங்களிலே பார்க்கின்ற போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு இடத்திலே எனக்கு துன்பமோ வேதனையோ இடரோ எழுகின்ற போது நான் என்ன செய்கிறேன் என்றால் ஒவ்வொரு இடமாக நான் செல்வதை பார்க்கின்றேன். அவ்வாறு செல்கின்ற போது ஏதோ ஒரு இடத்திலே குடும்பத்திலே எனக்கு ஒரு விதமான ஆறுதல் கிடைக்கிறது. அதே விதமான ஆறுதலை அன்பு சகோதர சகோதரிகளே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது அன்னையாம் கன்னிமரியாள் வழியாக நமக்கு தந்திருக்கின்றார். அன்னையாம் கன்னிமரியாள் எலிசபெத்தை சந்திக்க சென்ற போது அங்கு ஒரு விதமான அரவணைப்பை எவ்வாறு கொடுத்தார் என்றால், நாடி செல்வதன் வழியாக, அவரை தேடி சென்றதன் வழியாக இருவரும் பெற்றுக்கொண்டார்கள். அங்கு ஏதோ அன்னையாம் கன்னி மரியாள் மட்டுமல்ல, எலிசபெத்தும் ஒரு விதமான அரவணைப்பை பெற்றால், அன்னையாம் கன்னி மரியாளும் ஒரு விதமான அரவணைப்பை பெற்றால், இந்த விதமான அரவணைப்பு ஒன்று கூடி அவர்களை செயல்பட வைத்ததை நாம் பார்க்கின்றோம். இந்த ஒன்று கூடல் என்று பார்க்கின்ற போது திருத்தூதர் பணி நூல்களிலே அன்பு சகோதர சகோதரிகளே எவ்வாறு இந்த விதமான அரவணைப்பு இருக்கிறது என்றால், உயிர்த்த ஆண்டவரை நினைத்து அல்லது சீடர்களோடு அன்னையாம் கன்னிமரியாள் மேல் மாடியிலே ஜெபித்து கொண்டிருந்தார்கள் என்றும், அப்பொழுது தூய ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கியது என்றும் வாசிக்க நாம் பார்க்கின்றோம். ஆக அன்னையாம் கன்னிமரியாள் எவ்வாறு திருத்துதர்களை ஒன்று சேர்க்கிறார் அல்லது அரவணைத்து செல்கிறார் என்று பார்க்கின்ற போது, தனது ஜெப வாழ்வின் வழியாக ஒரு விதமான அரவணைப்பை நம்மால் கொடுக்க முடியும். அரவணைத்தல் என்றால் ஏதோ இரு கரங்களை விரித்து கட்டிப்பிடிப்பது மட்டும் கிடையாது. இது ஒரு விதமான அரவணைப்பு. ஏனென்றால் இந்த விதமான அரவணைப்பு என்பது ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு காரியத்தின் அடையாளம். எல்லோரும் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும், எல்லோரும் ஒருங்கிணைந்து வர வேண்டும் என்ற அந்த ஒரு கண்ணோட்டத்திலே அன்பு சகோதர சகோதரி, அன்னையாம் கன்னிமரியாள் இருக்கும் இடமே ஒரு விதமான அரவணைப்பின் இடமாகத்தான் அது இருக்க முடியும். ஆக எங்கெல்லாம் அன்னையாம் கன்னிமரியாளது ஆலயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் அனைவருமே அவரது பெயரால் ஒருங்கிணைக்கப்படுகின்றார்கள், அரவணைக்கப்படுகின்றார்கள், ஒருவர் ஒருவருக்கு சகோதர சகோதரிகளாக மாறுகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இறுதியாக அன்பு சகோதர சகோதரிகளே, அனைத்தும் அன்னையாம் கன்னிமரியாள் வழியாக என்ற ஒரு புத்தகத்திலே அன்னையாம் கன்னிமரியாளை பற்றி குறிப்பிடுகின்ற போது, கடவுள் தமது மக்களை தமது கரங்களால் மார்போடு அணைத்து காக்கின்றார். அதே போல அன்னையாம் கன்னிமரியாள் வழியாக ஆண்டவர் தம் மக்களை மார்போடு அணைத்து காக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார்கள். அன்னையாம் கன்னிமரியாள் வழியாக தம் மக்களை ஆண்டவர் தாமே மார்போடு அரவணைத்து காக்கின்றார் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆக அன்னையாம் கன்னிமரியாள் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் அனைவருமே அரவணைத்து அவரிடம் அழைத்து செல்லக்கூடிய அன்னையாக இல்லை, மாறாக கடவுளிடம் அழைத்து செல்லக்கூடிய மிக அற்புதமான அன்னையாக திகழ்கின்றார். அத்தகைய அன்னையின் அரவணைப்பிலே வாழக்கூடிய நாம் தொடர்ந்து அவரது அன்பிலே வாழவும் அவரது அரவணைப்பிலே வாழவும் வேண்டிய ஆற்றலை இறைவன் நமக்கு அளிக்க இந்த திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம்.